இந்து எழுச்சி முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து எழுச்சி முன்னணி மாவட்ட அமைப்பாளர் கோவிந்தராஜ் தேனி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடத்தில் மனு அளிக்க வந்தார். இதில் அவர் கடந்த எட்டு ஆண்டுகளாக தேனி மாவட்டத்தில் இந்து எழுச்சி முன்னணி சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் திருமேனிகளை வைத்து பூஜைகள் செய்து ஊர்வலம் நடத்தி வருகிறோம். அதேபோல் இந்த ஆண்டு வருகிற செப்டம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட உள்ளோம். எங்களுக்கு ஊர்வலத்திற்கு அனுமதியும் ஒலிபெருக்கி வைக்க அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று இந்து எழுச்சி முன்னணி மாவட்ட அமைப்பாளர் கோவிந்தராஜ் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தேனி மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நடைபெற இருக்கும் நிகழ்ச்சிக்கு பத்திரிகையினை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு வருமாறு அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார்.